வா, போகி போயிடுச்சு, போகி போச்சு, பொங்கலா போச்சு. அப்பே ஹாப்பி போகி சொல்லுமா.
Hello friends, good morning. எல்லாருக்கும் ஹாப்பி போகி. தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, காலையிலே கோலம் எல்லாம் போட்டாச்சு. வேறு என்னென்ன பண்ணுறாங்க வாங்க பார்க்கலாம். தண்ணி வந்துச்சு காலையில் 6 மணிக்கு தண்ணி வந்துடும். எல்லாம் தண்ணி பிடிக்கிறோம். ஏன்னா குளிக்கணும். இப்போது போகிக்காக எல்லாம் சாமான் எல்லாம் கொளுத்துவாங்கன்னா பழைய சாமான் எல்லாம் அது எல்லாம் கொளுத்தாச்சு பாருங்க. எல்லாம் அங்கே பாருங்க, பாப்பா என்ன ஆகுது, டான்ஸ் அடிக்குது எப்படி. எல்லாம் ஒரு ஊருக்கு வந்தோன்னா ஒரு ஜாலியாக தனியாக ஃபீல் பாருங்கள். இப்போ தண்ணி சூடு பண்ணுறோம், குளிக்கல. குளிச்சுட்டு இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் வ்ளாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வ்ளாக் பாருங்க, நல்லா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சுட்டு எல்லாம் காலையில் இப்போ காலையில் டிஃபின்காக சமையல் செய்கிறாங்க. அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன் நீங்கள் நினைப்பீங்க அண்ணன் யார்? என் அண்ணன் இல்லை, என் ஹஸ்பண்டோட அண்ணன் வந்திருக்காங்க. அவங்கள சூப்பர் சமையல் செய்வாங்க. அவங்கள தான் மட்டன் குழம்பு செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. அவங்கள தான் இங்கே மட்டன் குழம்பு ரெடி ஆகுது. கேஸில் எல்லாம் வேண்டாம் சொன்னாங்க, வெளியில் தான் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. எல்லாம் ஏஞ்சிட்டாங்க காலையில். பாப்பா பேசுது பாரு. ஸ்டோனு ஸ்டோனு கல் அங்கே இருக்குன்னா அது என்ன ஸ்டோனு ஸ்டோனு சொல்லுது. பாப்பா பேசிகிட்டு இருக்கு. அண்ணா வந்துட்டாங்க. இப்போது சமையல் செய்கிறாங்க. சூப்பர் டேஸ்ட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் குழம்பு. ஃபோன் பேசுகிறாங்க, அங்கேயே கட் பண்ணுறாங்க. தக்காளி எல்லாம் அங்கேயே கட் பண்ணி அங்கே போடுறாங்க. மட்டன் வந்துச்சு, குக்கரில் போட்டு வேக வச்சு அதை வெந்துச்சு. இப்போ வெளியில் இதை குழம்பு செய்வாங்க. வந்துச்சு mutton.
See that's mutton, full of mutton. 2 kilo mutton. ஏய், ஸ்மெல் அடிக்குது உனக்கு நாத்தமா? அடிங்கொய்யால பொக்கோல தான் நீ பொக்கோல தின்னுவ நல்லா. கேட்டியா பொக்கோலோ?
சூப் குடிக்குதுன்னா அது குடிங்க, நல்லது.
சூப் குடிக்கிறியாம்மா? Mutton soup.
இப்போ தான் சூரிய உதயமாகிறது. எங்களுக்கு மட்டன் ரெடி ஆகுது. மத்தியானத்துக்கு.
போதும்.
போதும், குழம்பு தானே அது.
தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று திவ்யா. அதை தான் ஏற்று ஊற்று.
எடுத்துன்னு வை.
போதும் போதும்.
போடா.
போதும் சிவா.
இப்போ டிஃபனும் போகிறேன்டா பாருண்டா. எப்படி துணி கையில் வச்சா கொஞ்சம் மிஞ்சி வை.
2 கிலோ மாதிரியா இருக்குது.
2 கிலோ தான். ஆமாம், என்ன பண்ணுறது, வெந்துச்சுன்னா இதுவாகிடும்.
எத்தனை போயிட்டா?
முன்னாடி இந்த கட்டையை தூக்கணும்.
மிளகாத்தூள்,
குழம்பு மிளகாத்தூள்.
இன்னும் போடவே இல்லை, இப்போ தான் போடுறோம். சோம்பல்.
துணியை பிடிச்சிட்டு நெஞ்சு
வேப்பங்கட்டை மாதிரி நின்று எறிகிற மாதிரி.
அது எங்கடா வரலாம்.
காரம் லைட்டா காரம் போதுமா கணேச?
இந்த ரெண்டு கட்டையும் தூக்கு.
காரம்லாம் நம்மளும் செக் பண்ண முடியாது.
பார்க்கலாமே எவ்வளோ ரெடி ஆயிடுச்சு மட்டன் குழம்பு.
இந்த பக்கம் தூக்கு. ஆ
திவ்யா, கொத்தமல்லி சாப் பண்ணு.
சரி. காஞ்ச குச்ச வச்சா எரியும்.
எங்கே ரெண்டு பேரும் பேய் மூஞ்சி இருக்காங்க. பின்னாடி வெளில போய் பாரு. ஓய், அங்கே எல்லாம் ரெடி ஆகுது, எல்லாம் வராங்க பார்க்கறதுக்கு. இப்போ வந்துட்டாங்க கெஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கெஸ்ட்டுனா யாரது, அவங்க நம்ம ரிலேட்டிவ் தான், அவங்க அண்ணா தான், பெரிய அண்ணா, இந்த ஊர் தலைவர். அவங்கள அவங்கள வந்தாங்க, பேசிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. எப்படி அண்ணா சமைக்கிறாங்கன்னா அவங்கள கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவாங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களே சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் ஊற்றாச்சு. இப்போ நம்ம சுடு சுடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிருக்கு. பாருங்க எவ்வளோ மஸ்து தெரியுதுன்னா, எப்படி தெரியுது அப்படி ஒரு டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே நீங்கள் சொல்வீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் அந்த ரெசிபி போடுவேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி கொடுக்குறோம். அவங்களுக்கு சாப்பிட்டுட்டு தான் வந்தாங்க. சரி கொஞ்சமாக கொடுங்க சொல்லிட்டு 2 இட்லி தான் வச்சுருக்கோம். அப்புறமா மட்டன் குழம்பு கொடுக்குறாரு திவ்யா. அவங்களே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. சாப்பிட்டா எல்லாம் நான் வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஏன்னா கம்ஃபர்டபுள் இருக்காது, அதுக்கு தான் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ அவங்களே சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபேமிலி சாப்பிட்றோம் பாருங்க. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ற பாருங்க. ஒரு அது தனியாக ஃபீலு. ஒரு ஊருக்கு வந்தான்னா ஒரு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லாம், அதுவே ஜாலியாக இருக்கும். எல்லாம் தனியாக ஃபீல் இருக்கும். எல்லோரும் சொல்கிறாங்க ஹாப்பி போகின்னு. அது ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு, அதுக்கு தான் நான் மியூட் பண்ணிட்டேன். பாரு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றோம்.
காலையில் டிஃபின் மட்டன் குழம்பு ஆர் இட்லி. பாருங்கள், மட்டன். ஊர் வந்தேன்னா மட்டன் தான் ஃபேமஸ். நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன்.
அழக்கூடாது.
மட்டன் குழம்பு. சாப்பிட்டுட்டு இப்போது எல்லோரும் உக்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பிஸியாக இருக்காங்க. எல்லாம் யார் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. இப்போ சாயந்தரம் சாமி கும்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போது சாமி கும்பிடலாம். இன்றைக்கி கருவாடு குழம்பு வச்சுட்டு தான் சாமி கும்பிடுவாங்க அத்தை. சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். சாதம் எல்லாம் வடிச்சிட்டாங்க. சாதம் வடிச்சிட்டு கருவாடு குழம்பு செஞ்சுட்டு முட்டை பாயில் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு சாமி கும்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி கும்பிட்றோம் நாங்கள். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க சாமி போகியில்? எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. நாமும் அப்படி தான் கும்பிடணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கெல்லாம் நீங்கள் சேனலுக்கு சீக்கிரமாக டக்குன்னு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சாமி கும்பிடலாம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எப்படி நாங்கள் சாமி கும்பிட்டோம், நீங்கள் எப்படி கும்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாம் சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். போகி நம்ம நல்லதாக செலிப்ரேட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் வீட்டுக்கார் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்போ நான் வந்துட்டேன் சாமி கும்பிட்றதுக்காக. நான் சாமி கும்பிட்டுட்டேன், அத்தை காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். நான் எனக்கு அத்தை வச்சாங்கன்னா குங்குமம் எல்லாம் பாப்பா கூட கேட்குது. இந்த வீடியோ நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா like then subscribe guys.